நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
டவேரா உங்களுக்காக தேடி பிடிச்சு கொண்டு வந்தாச்சுன்னு சொல்லலாம். அதுவும் ரதம் மாதிரி. ஆல்டோலாம் இன்னைக்கு யாருமே தமிழ்நாட்டுல எந்த டீலரும் தர முடியாத விலைக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட் கொடுக்க போறாங்க. இப்படி என்ன பெஸ்ட் பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் ஸ்விஃப்ட்டுக்கு கம்பேர் பண்ணும்போது ஒரு சூப்பரான கார். ட்ரைபரோட மார்க்கெட் இன்னைக்கு தலைகீழா புரட்டி போட போறேன். இன்னைக்கு நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம திருச்செந்தூர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய, திருச்செந்தூர் ஆறுமுகநேரில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம sri sivasakthi cars தான் வந்து வந்திருக்கோம். நாலு நச்சுன்னு ஒரு நாலு வண்டி, நாலுல அஞ்சு வண்டி, அஞ்சுல ஆறு வண்டி பார்க்க போறோம் மொத்தமா ஒரே வீடியோல. எல்லாமே லோயஸ்ட் பிரைஸா இருக்கும், மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸா இருக்கும். வண்டி அந்த மாதிரி இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். இன்னைக்கு நீங்க திருச்செந்தூர் பக்கம் வரணும் அப்படின்னா நீங்க டேரக்டா நம்ம ஷாப்பை ஸ்ரீ சிவசக்தி காசை தாண்டி தான் வந்தாகணும். ஸோ அதனால நீங்க டேரக்டா ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. இவ்வளோ வெஹிக்கிள்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல இருக்கும், கம்மி பட்ஜெட்ல இருக்கும். முக்கியமா ஆல்டோலாம் இன்னைக்கு யாருமே தமிழ்நாட்டுல எந்த டீலரும் தர முடியாத விலைக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட் கொடுக்க போறாங்க. அடுத்து டட்சன் கோ பிளஸ் ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிளும் இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி ஸ்கோடா ஃபேபியா டீசல் வண்டி ஒரே ஓனர் கண்டிஷன்ல, இதுவுமே யாருமே தர முடியாத விலை. இந்த டவேரா உள்ளெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கு. எக்ஸ்டீரியர் இன்டீரியர்லாம் வேற மாதிரி இருக்கக்கூடிய டவேரா. டவேராக்குன்னு சொல்லி நமக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்கீங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் கண்டிப்பா யாராச்சும் எனக்கு டவேரா இருக்கா டவேரா இருக்கான்னு நம்ம நம்பருக்கே பர்சனலா கால் பண்ணிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு ஒரு டவேரா உங்களுக்காக புடிச்சு தேடி பிடிச்சு கொண்டு வந்தாச்சுன்னு சொல்லலாம். அதுவும் ரதம் மாதிரி. இப்போ இந்த நாலு வண்டியோட அப்டேட் பார்க்க போறோம். பிளஸ் ட்ரைபர் ஒன்று இருக்கு, எண்டவர் ஒன்று இருக்கு. அதை பத்தி நான் டீட்டெயில் இதுல வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணுவேன். இப்போ இந்த வண்டிலாம் பார்க்குற லொகேஷன் Contact நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருப்பேன். என்னென்ன வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் பிரைஸ்க்கு, அதுவும் ஏசி நல்ல கூலிங்கோட ஒரு பக்காவான கண்டிஷன்ல Maruti Suzuki Alto eight hundred தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு ஒரு சூப்பரான பட்ஜெட். இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டு லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி அடிச்சு சொல்றேன், எங்கேயுமே வண்டி வந்து இந்த ரேட்டுக்கு வந்து போட மாட்டாங்க. ரேட்டை கம்மி ரேட்டுக்கு நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல, அதுவும் எலிஃபென்ட் கிரே கலர்ல வண்டி எப்படி நிக்குன்னு பாருங்க. நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். எல்லாமே ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ்ல தாராளமா இருக்கும். உள்ள இன்ஃ உள்ள எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே போட்டிருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் இன்னைக்கு எனக்கு ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு ஒரு நல்ல வண்டி வேணும்ப்பா. பேக்ல எல்லாம் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் பாருங்க. அது மாதிரி சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட்டு எல்லாமே போட்டு ஸோ ரொம்ப அப்படி அப்படி வண்டி நல்லா நீ அப்படி நிக்குன்னு சொல்லலாம். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரையும் அப்படியே லைவா பாத்துருங்க. அறுபத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்கு.
ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் அப்படி என்ன பெஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. மார்க்கெட்ல ரெண்டு லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி எங்கேயுமே வண்டி கிடையாது. இவங்க சொல்றதே ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான், அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டா இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஸ்விஃப்ட்டுக்கு கம்பேர் பண்ணும்போது ஒரு சூப்பரான கார் ஸ்கோடா ஃபேபியா. உள்ள இன்டீரியர்லாம் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒரு செவன் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம்லாம் போட்டு வண்டி அப்படியே அவுட்லுக்கெல்லாம் அப்படியே லைவாக காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில், டீசல் வேரியன்ட். மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் போகக்கூடிய ஒரு டீசல் கார் நீங்க ஸ்விஃப்ட் எடுக்க போறீங்கன்னா மார்க்கெட்ல குறைஞ்சது மூணு லட்ச ரூபாய்க்கு மேல சொல்லுவாங்க. ஆனா மார்க்கெட் ரேட்டை உடச்சி கம்மி பிரைஸ்க்கு, ஏன் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேல சொல்லட்டும், ஆனா இந்த பிரைஸ் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உள்ளதான். டீசல் வண்டி, முக்கியமா ஒரே owner, A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர்ல டச் செட் எல்லாம் இருக்குங்க. உள்ளெல்லாம் பாருங்க, டச் செட்லாம் போட்டு உள்ள வண்டி இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். டாப்ல ஃப்ளோட்டர் லைட்ஸ்லாம் போட்டு டாப்ல பாத்தீங்கன்னா பிளாக் கலர்ல அந்த ஸ்டிக்கர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இதுல பாட்டம்ல பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல வண்டி நல்லாவே இருக்கு. டீசல் வேரியன்ட்னு சொல்லலாம். இந்த வண்டி வேணும்னா நேர்ல நம்ம ஸ்ரீ சிவசக்தி காருக்கு வாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ஒரே ஓனருக்கு, மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் பிரைஸ் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாதுங்க. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டையும் கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு செவன் சீட்டர் தேடிக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு ஒரு அருமையான வண்டி. அப்படி ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தா இருக்குங்க. ஓ ஃபேமிலியில நம்ம ஃபேமிலியில ஒரு ஏழு பேர் இருக்கிறாங்க, அதாவது கிட்ஸோட சேர்த்து ஏழு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த வண்டி ரொம்ப ரொம்ப சூட்டபிளான கார் அப்படின்னு சொல்லலாம். டாட்சன்ல கோ பிளஸ் ஒரு செவன் சீட்டர் கார் தான். வண்டியோட மாடல் கேட்டீங்கன்னா வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்கு, அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. மாடல் தான் ரெண்டாயிரத்தி பதினாறு, ஆனா இன்ஜின் அவ்வளோ தங்க மாதிரி இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். உங்களுக்கு தேர்ட் ரோ பொறுத்த அளவுக்கு கோ பிளஸ்ல தேர்ட் ரோல அதாவது கிட்ஸ் தான் உட்கார முடியும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்பேஸ் வந்துருக்கும். ஃபேமிலியில ஆனால் ஒரு ஏழு பேர் இருக்கிறாங்க இல்லை ஒரு ஆறு பேர் இருக்கிறாங்கன்னா பெரிய ஆட்கள் உட்கார முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக உட்காந்துக்கலாம். ஆனால் என்ன கன்வீனியன்ட்டாக இருக்காது, அவ்வளோதான். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸாக பாருங்க. ஃப்ரண்ட் சைடு வீலாம் பாருங்க. A C, power steering, power windows, extra music system எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் எல்லாமே அப்படியே லைவாக பாருங்க. அறுபத்தி ஆறாயிரம் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ்லாம் நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டா இருக்கு. இந்த வண்டிக்கு விலை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல இன்னைக்கு ஒரு ஹேட்ச்பேக் வண்டி ஒரு டீசல் காரோ பெட்ரோல் காரோ வாங்க போறீங்கிற போது எப்படியும் நீங்க ஒரு ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வச்சா நல்ல வண்டி எடுக்கலாம். ஆனா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரத்துக்கு ஒரு செவன் சீட்டர் வேரியன்ட் வந்து கொடுக்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேர்ல விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து உடனே டேரக்டா வந்து எடுத்துருங்க. சும்மா கும்முன்னு தேரு மாதிரி ஒரு வண்டி, தேரு மாதிரி இருக்கா வண்டி. அப்படி வருமா இன்ஜினை பாருங்க, அப்படியே தேரு தான்.
கொடி பறக்குதா? எப்படி இருக்கு வண்டி? சும்மா கெத்தா நிக்கி ஜம்முன்னு இருக்கு. உள்ள இன்டீரியர் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலு. எஃப்சி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்டா இருக்கு. வண்டி எப்படி நிக்கி பாத்தீங்களா? டவேரானா சொல்ல வேண்டாம், இன்னைக்கு மார்க்கெட்டே ஒரு ரூல் பண்ற ஒரு சூப்பரான வண்டி. ரூல் பண்ற ஒரு வண்டி இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு. அந்த டயரை பொறுத்த அளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே எயிட்டி டு நைன்டி இருக்கும். பேக் ரெண்டு ஆவரேஜ் தான். அதை வச்சு நீங்க ரேட்டை பேசலாம். பேக் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வண்டி சூப்பரா நிக்கிங்க. எக்ஸ்டீரியரை விடுங்க, இன்டீரியரை பாருங்க. ஏசிலாம் வந்துருது. அதுல பின்னாடி அந்த ஏசியை ஃப்ளோயர் தள்ளுறதுக்காக தனியா போட்டிருக்காங்க. பேக்ல சீட்டெல்லாம் பாருங்க, எல்லாமே நல்லா செலவு பண்ணி வச்சிருக்காங்க. மாடல் தான் ரெண்டாயிரத்தி நாலு, ஆனா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி இருக்கு. வண்டி தேரு, நான் சொன்ன மாதிரி தேரு மாதிரி தான் இருக்கும். அந்த ஃப்ரண்ட் டேஷ்போர்டு அமைப்பு அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த டேஷ்போர்டு இந்த ஃபினிஷிங்லாம் வேற எந்த டவேராலே எப்படி பார்த்துருப்பீங்களா? நாலு விண்டோ பவர் விண்டோ போட்டு சைடில் ஸ்பீக்கர்ஸ்லாம் போட்டு ஆடியோலாம் வேற மாதிரி இருக்கு. இன்ஜின் நீங்க ஓட்டிட்டு வரும்போதே பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு. ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் மட்டும் தான் சொல்றாங்க டவேராக்கு. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல பொறுத்த அளவுக்கு சொல்ற ப்ரைஸ் என்னைக்கும் ஒன்றா இருந்தாலும் நேரில் வந்து முடியுமோ நல்ல ப்ரைஸ் முடியும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. காட்டு வெயில் அடிச்சாலும் சரி உள்ள கூலிங் அப்படி அவ்வளோ சில்னஸா இருக்கு வண்டி. ஸ்கோடா ரேபிட் சும்மா பறக்குதுங்க வண்டி. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரேபிட் சொல்லவே வேண்டாம், வண்டி சும்மா தாறு மாறா இருக்கு. ஓட்டுறக்கா இருக்கட்டும், ஏசியா இருக்கட்டும், கலர் ஒயிட் கலர்ல சும்மா ஜம்முன்னு இருக்கு. எல்லா வீலுமே அலாயில் வந்து வந்துடும். எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு டைரக்ட் கஸ்டமர் தான் நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல இப்போ நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது கொண்டு வந்தாங்க. பெஸ்ட் ரேட்டு சொல்லியிருக்காப்ல. நேர்ல வந்தா இதுலயே நெகோஷியபிள் இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, seventy to eighty percentage tyre இருக்கும். உள்ள இன்டீரியர் சீட் கவர்லாம் நல்லா இருக்கு. ஏசி சும்மா சில்லு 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 சில்லுன்னு இருக்குங்க. செவன் இன்ச்சுக்கு Android music system, A C, power steering, power window, air bag, ஒன்னு இருபத்தி ரெண்டு ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க, செட் எல்லாம் ஒர்க்கிங் தான். வண்டிக்கு ரேட்டு ஒரு லோயஸ்ட் பிரைஸ் மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் ஸ்கோடா ரேபிட்டுக்கு சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இவங்க நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல இருக்கு, குயிக்கா கால் பண்ணிருங்க. நேரடியாக கஸ்டமர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்துருவாங்க. ட்ரைபரோட மார்க்கெட் இன்னைக்கு தலைகீழா புரட்டி போட போறேன். ஏன்னா அவ்வளோ கம்மி பட்ஜெட்டுக்கு நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே நல்ல கண்டிஷன்ல இருக்கும். பேக் ரெண்டு ஆவரேஜா இருக்கு. ஸோ அதை வச்சு நம்மளால ரேட் பேசிக்கலாம் கண்டிப்பா. பேக் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைட்ல இருந்து உள்ள இன்டீரியர் பாருங்க. ஒரு செவன் சீட்ல இன்னைக்கு பெட்ரோல் வேரியன்ட்ல நல்ல வண்டி தேடுறேன் அப்படிங்கிறவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேர்ல வந்து பாருங்க, பிடிச்சிருந்தா இந்த ரேட்டை கண்டிப்பா கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும்.
சைடுலலாம் உங்களுக்கு வந்து ஏசிக்கான பிளேயர்லாம் வந்து வந்துடுது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஏர் பேக் முத கொண்டு வந்து வந்துடும். ஏர் பேக் எல்லாமே ரெண்டு ஏர் பேக் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். டிஸ் கிலோமீட்டர் பாருங்க, எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கும். நாலு விண்டோ பவர் விண்டோ சீட் கவர்லாம் நல்லா குட் கண்டிஷனில் இருக்கு. ரேட்டு மார்க்கெட்டில் ஒரு லோ ப்ரைஸ்னு சொல்லியிருக்கோம். மார்க்கெட்டில் எப்படியும் அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் மட்டும் தான் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஆறுமுகநேரி, அதாவது திருச்செந்தூர் பக்கம் வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய ஆறுமுகநேரியில இந்த ஸ்ரீ சிவசக்தி கார்ஸோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. உங்க மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமா வண்டியெல்லாம் எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.